siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். மீனாவும் முத்துவும் பரசோட பொண்ணு பவானியை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் பரசுக்கு புரிய வச்சு பவானி விரும்பின அந்த பையனையே கல்யாணம் பண்ணி வச்சிருவோம் அப்படின்னு இங்கே சொல்லவும் உடனே பரசு மனசு மாறுறாரு. தான் பொண்ணு விருப்பப்பட்ட இந்த கல்யாணத்தை நாம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் முத்துவுக்கும் மீனாவுக்கும் நன்றி சொல்லிட்டு, எனக்குன்னு பையன் இல்லை, ஆனால் பையன் இடத்துல இருந்து நீ தான்ப்பா இந்த கல்யாணத்தை நல்லபடியாக செஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொல்ல முத்துவும் மீனாவும் ரொம்பவே சந்தோஷமாக அங்கே மறுபடியும் பரசோட பொண்ணை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விடுறாங்க. இங்கே பரசு கண் கலங்கிக்கிட்டே அவங்க பொண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க, நீ எதிர்பார்த்த மாதிரியே உனக்கு விருப்பப்பட்ட அந்த கல்யாணத்தை நானே செஞ்சு வைக்கிறேன்னு சொல்ல பவானி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் வீட்டுக்கு திரும்பி வந்த முத்துவும் மீனாவும் நடந்த எல்லாத்தையுமே அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலையும், எனக்கு தெரியும் முத்து, நீ அங்கே போனாலே எல்லா பிரச்சனைக்கும் பெருசாக ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருவேன்னு. அவ்வளோ கஷ்டப்பட்டான் பரசு. இப்போ பவானியும் வீட்டுக்கு திரும்பி வந்துட்டா எல்லா கல்யாண ஏற்பாடையும் செஞ்சுட்டீங்க. பையன் வீட்டுக்கு போய் அவங்க அப்பாவோட மனசையே மாற்றிருக்கீங்களே, இதை விட பெரிய சந்தோஷம் வேற எனக்கு என்ன இருக்குது? நம்ம வீட்டில் ஒரு பிரச்சனைனாலும் நீங்கள் தான் முன்னாடி வந்து நின்று எல்லாத்தையுமே நீங்கள் சரி செய்கிறீங்க. அதே மாதிரி பரசோட வீட்லேயும் நடந்த பிரச்சனைக்கு நீங்களே ஒரு நல்ல ஒரு பதிலையும் சொல்லிட்டு வந்திருக்கீங்க. இந்த கல்யாணத்தை நீங்களே முன்னாடி நின்று நல்லபடியாக நடத்தி வைங்க அப்படின்னு அண்ணாமலை பேசிகிட்டு இருக்கும்போதே அவருக்கு ஒரு ஃபோன் வருது. ஸ்கூல்லேருந்து ஃபோன் பண்ணி இங்கே அண்ணாமலையை கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குன்னு வர சொல்லியிருக்கிறதுனால அண்ணாமலையும் ஸ்கூலுக்கு கிளம்புறாரு. உடனே விஜயா கிட்ட அண்ணாமலை சொல்கிறாரு, இன்னைக்கு ஸ்கூலில் இங்கே பசங்களுக்கு பரீட்சையில் முடிஞ்சதுனால அப்பா அம்மாவை கூப்பிட்டு வர சொல்லியிருக்காங்க. எனக்கு கொஞ்சம் வேலை நிறையா இருக்கான், இன்னைக்கு நான் போயிட்டு வரேன் விஜயா அப்படின்னு பேசிகிட்டு இருக்க இதை கேட்ட ரோகிணி பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே என் மாமா வருவாருன்னு தெரியாமல் கிறிஷ் வேற ஸ்கூலுக்கு போயிடுவானே, இவனை பார்த்துட்டா மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வந்துருமே, ஏற்கனவே முத்துவுக்கு கிறிஷ் நம்ம இந்த ஸ்கூலில் தான் படிக்கிறான்னு தெரிஞ்சிருச்சு, என்ன செய்யன்னு தெரியல, பேசாமல் அண்ணாமலை மாமா கிட்ட பேசி அவரை போக விடாமல் செய்ய வேண்டியதான் அப்படின்னு நினச்சிட்டு ரோகிணி அண்ணாமலை கிட்ட கேட்குறாங்க, என்ன மாமா நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தானே ஸ்கூல் வேலைக்கு போவீங்க, ஆனால் இப்போ என்ன தினமும் போகிற மாதிரி இருக்குது, அப்படி எதுக்காக நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்யணும், உங்களுக்கோ வயசாயிருச்சு, எங்கள் மனோஜ் செஞ்ச வேலையால் நீங்கள் கடையோட ஓனராக இருக்கீங்கன்னு அப்பப்போ கடைக்கு வந்து உட்காந்துட்ருக்கீங்க, இப்பையும் ரெஸ்ட் எடுக்காமல் அங்கே வெளியில் வேறு வேலைக்கு போகிறேன்னு சொன்னால் என்ன, நீங்கள் அங்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. அதுக்கு உடனே அண்ணாமலையும், எனக்கெல்லாம் இந்த வயசில் வேலை கிடைக்கிறதே பெருசு, இதில் நீங்கள் கூப்பிட்டப்ப வரமாட்டேன்னு சொல்லி எனக்கு முடியிறப்ப தான் வேலைக்கு வருவேன்னு சொன்னால் வேலையே இல்லைன்னு வெளியில் போக சொல்லிடுவாங்கம்மா ரோகிணி. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலையை நான் விருப்பப்பட்டு பிடிச்சி தான் செய்கிறேன், எனக்கு என்னமோ பெருசாக அங்கே வேலை இல்லை, வாரத்தில் ஒரு நாள்னு தான் சொன்னாங்க, ஆனால் இப்போ அவங்களே கூப்பிட்டு வேலை செய்ய சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் முடியாதுன்னு சொல்ல முடியாது, அதனால தான் நான் கிளம்பிட்டேன். விஜயா எனக்கு இன்றைக்கி சாப்பாடெல்லாம் வேண்டாம், வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமாகவே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அங்கே கிளம்ப இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த முத்து மீனா கிட்ட சொல்கிறாரு, ஆமாம் மீனா, பேசாமல் அந்த கிறிஷோட அம்மாவும் வருவாங்கல்ல, ஏன்னா இன்னைக்கு தான் பரீட்சை முடிஞ்சு எல்லா பசங்களோட அம்மாவும் அப்பாவும் வருவாங்கன்னு இங்கே நம்ம அப்பா சொன்னாங்களே. பேசாமல் நாமளும் போனால் கிருஷை பார்த்த மாதிரியும் இருக்கும், அதே மாதிரி அவங்க அம்மா கிட்ட பேசின மாதிரியும் இருக்கும். நீயும் கிருஷை பார்க்கணுன்னு ஆசைப்படுற, அவங்க வீடு எங்கே இருக்குன்னு சொல்லலை, அதை இல்லைன்னா வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிருப்பேன். வரியா நாம கிருஷோட ஸ்கூலுக்கு போய் அவனை பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு கேட்க மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டேங்க, பேசாமல் வாங்க கிருஷை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கிருஷை பார்க்க போனோன்னு முத்துவும் மீனாவும் பேசிகிட்டு இருக்கிறத கேட்டுட்டு ரோகிணிக்கு அவ்வளோ கோவம் வருது. என் பையனை பார்க்கறதுக்கு இவங்க எதுக்கு போகணும்? அது மட்டும் இல்லாமல் ஏதாவது சொல்லி சமாளித்து மீனாவை வேற ஏதாவது வேலையை பார்க்க வைக்கணுமே தவிர்த்து கிருஷை பார்க்க இவங்க போனால் இன்றைக்கி நான் வசமாக மாட்டிப்பேன். கிருஷோட டீச்சர் வேற என்னை வர சொல்லியிருக்காங்களே, இன்னைக்கு நானும் கிருஷுக்காக அங்கே ஸ்கூலுக்கு போயே ஆகணும். கிருஷ்ணா போகலைன்னா ரொம்ப மனசு வேதனைப்படுவான். இந்த சமயம் பார்த்து ஒரு பக்கம் இங்கே அண்ணாமலை மாமா ஸ்கூலுக்கு போகிறாங்க, இன்னொரு பக்கம் மீனாவும் முத்துவும் கிருஷை பார்க்க போகணும்னு வேற திட்டம் போட்டுட்ருக்காங்க. என்ன சொல்லி சமாளிக்க நினச்ச ரோகிணி சிரிச்சுக்கிட்டே இங்கே மீனா கிட்ட சொல்கிறாங்க, ஏன் மீனா இன்னைக்கு உங்களுக்கு பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் எதுவும் இல்லையா? இல்லை ஏன் கேட்குறேன்னா வெளியில் எப்பயுமே நேரம் கூட இல்லாமல் அங்கே பூ கொடுக்கணும் இங்கே பூ கொடுக்கணும் நிறைய வேலை இருக்குன்னு சொல்வீங்க, வீட்டு வேலையை வேற பார்ப்பீங்க, இதுக்கிடையில் நீங்கள் எதுக்கு அவ்வளோ தூரம் போகணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே விஜயாவும் ஆமாம் ஆமாம், அந்த கிருஷை பார்க்கறதுக்கு தான் அவங்க பாட்டி அம்மான்னு எல்லாரும் இருக்கும்போது நீங்கள் எதுக்கு அங்கே போகணும், வேற வேலையே இல்லையா அவங்க ரெண்டு பேர்த்துக்கும்? எப்போ முத்து வெளியில் கூப்பிட்டாலும் பொறுப்பாக வீட்டில் வேலை இருக்குது வெளியிலையும் வேலை இருக்குன்னு சொல்லி சமாளிக்காமல் உடனே வெளியில் கிளம்பிடுற. இது என்ன தான் பழக்கம்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. இதே ரோகிணியை பாரு, பார்லரில் வேலை இருக்குன்னு சீக்கிரமாகவே கிளம்பி போயிடுறா, கை நிறைய சம்பாதிக்கிறா. ரோகிணி மாதிரிலாம் உன்னால் என்னைக்கும் வர முடியாது அப்படின்னு சொல்ல அதுக்குடனே ரோகிணியும் ஆமாம் மீனா, அவ்வளோ தூரம் எதுக்கு போய் கிருஷெல்லாம் பார்க்கணும், நமக்குன்னு நிறைய வேலை இருக்கும்ல, நீங்கள் பூ கொடுக்கணும், உங்களுக்கு சின்ன சின்ன டெக்கரேஷன் ஆர்டர் வருது, அதெல்லாம் விட்டுட்டு கிருஷை பார்க்க வேண்டியது ஒன்றும் அவ்வளோ பெரிய அவசியமான ஒரு வேலையும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் ரோகிணிக்கு ஞாபகம் வருது, இன்னைக்கு இவங்க எல்லாரும் அங்கே ஸ்கூலுக்கு வரதை முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா அம்மா கிட்டேயே சொல்லியிருப்பேன், கிருஷை ஸ்கூலுக்கு போக விடாமலும் செஞ்சுருப்பேன். ஆனால் எல்லாரும் ஒரே நேரத்தில் அங்கே போனால் என்னை பார்த்துட்டாங்கன்னா வசமாக மாட்டிப்பேனே, என்ன செய்யறது? இங்கே கிருஷை பார்க்க நான் போகலைன்னா கிருஷ் என் மேலே கோவப்படுவான், அப்புறம் என்கிட்ட பேசவே மாட்டான். கிருஷ்கிட்ட கண்டிப்பாக நான் வருவேன் வேற சொல்லியிருக்கேனே, இவங்க 3 பேரும் ஒரே நேரத்தில் அங்கே போகிறாங்களே, என்ன சொல்லி சமாளிக்கிறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த சமயம் முத்துவும் நான் மீனாவை தானே கூட்டிகிட்டு போகிறேன், அதில் உங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் என்ன பிரச்சனை, வா மீனா நம்ம கிளம்பலாம், அப்பா அங்கே போயிருப்பாங்க, நம்ம வெளியில் இருக்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிருஷ்ணை பார்க்கறதுக்கு ஸ்கூலுக்கு போகலாம், இவங்க பேச்செல்லாம் நாம் எதுக்கு கேட்கணும் அப்படின்னு சொல்லி மீனாவை வெளியில் கூட்டிகிட்டு போயிடுறாரு. இப்படி முத்து பேசுனதால விஜயா கோவப்படுறாங்க. ரோஹிணி உடனே சாப்பிட்டுட்டு இருந்தவங்க இவங்களே கிளம்பிட்டாங்க, நாம் முதல்ல போய் அம்மாவை பார்க்கணும், இல்லைன்னா வசமாக மாட்டிப்போமே, யாருக்கும் தெரியாமல் கிருஷையும் போய் பார்க்கணும், அவனை முதல்ல ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரணும், அப்போ தான் எந்த பிரச்சனையும் வராது. கிருஷ் வேற நான் தான் அவனோட அம்மான்னு முத்துக்கிட்டேயும் மீனாக்கிட்டேயும் சொல்லிட்டா அவ்வளவுதான் அப்படின்னு நினச்ச ரோகிணி சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே உடனே அத்தை எனக்கு நிறைய வேலை இருக்குது நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே விஜயா சொல்கிறாங்க, என்னம்மா ரோகிணி நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்க வேண்டாமா? அந்த மீனா முத்து மாதிரியாமா நீ கிடைச்ச வேலையை செஞ்சு ஏதோ வருமானம் வந்தால் பரவாயில்லன்னு இருக்கிறதுக்கு இந்த குடும்பத்திலேயே அதிகமாக சம்பாதிக்கிறது நீ தான், நல்லா சாப்பிட வேண்டாமாமா அப்படின்னு சொல்ல, இல்லை எனக்கு முதல்ல வேலை தான் முக்கியம், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. கடைக்கு போன மனோஜ் ரோஹிணியை பற்றி யோசிக்கிறாரு. எனக்குன்னு ரோஹிணி நல்ல ஒரு மனைவியாக அமைஞ்சிருக்கா, அதனால தானே என் பேரெல்லாம் கையில் எழுதியிருக்கா. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஏதாவது பிரச்சனைனா ரோகிணியால் தாங்கிக்க முடியாமல் எவ்வளோ பெரிய பணப்பிரச்சனை வந்தாலும் உடனே அது எல்லாத்தையுமே சரி செஞ்சிடுறா. எனக்கு ரோஹிணி எப்பயுமே துணையாக இருக்கிறா. ரோஹிணியை கல்யாணம் பண்ணிக்க நான் தான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ரோஹிணி தான் கையில் அவள் அப்பா பேர் எழுதியிருக்கலாம், இல்லை அவள் அம்மா பேரை கூட எழுதியிருக்கலாம். ஆனால் ரோஹிணி என் மேலே உள்ள மரியாதையிலையும் பாசத்துலையும் என் பேரை எழுதியிருக்கா. என்னை விட ரோஹிணி தான் என் மேலே ரொம்ப பாசமாக இருக்கா. ரோஹிணி கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லி ரோஹிணி என்னெல்லாம் போய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறாங்கன்னு தெரியாம ரோஹிணி மேலே உள்ள நம்பிக்கையில ரோஹிணியை நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு மனோஜ். இங்கே ரோஹிணி யாருக்குமே தெரியாம அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக கிளம்பி போறாங்க. அங்கே கிறிஷோட ஸ்கூலுக்கு போகிறதுக்காக அவங்க அம்மாவும் கிளம்பிட்டு இருக்காங்க. அந்த சமயம் அங்கே போன ரோஹிணியும், அம்மா என்னம்மா நீங்கள் எங்கே கிளம்புறீங்கன்னு கேட்க, அதான் கிறிஷோட ஸ்கூலுக்கு இன்னைக்கு அப்பா அம்மாவெல்லாம் வர சொல்லியிருக்காங்கல்ல, நீ வரலன்னா நானாவது போகணும்ல, கிறிஷ் எதிர்பார்த்துட்ருப்பானே, அதனால தான் கிளம்பிட்டுருக்கேன்னு சொல்ல, அம்மா நம்ம போனால் வசமாக மாட்டிப்போமா அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. என்ன சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியல, நீ வருவேன்னு இங்கே உன் பையன் கிறிஷ் எதிர்பார்த்துட்ருப்பான், முதல்ல கிளம்பு, ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு ரோகிணியோட அம்மா கூப்பிடுறாங்க. உடனே ரோகிணியும், வேண்டாமா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து போனால் கண்டிப்பாக அந்த முத்து மீனா கண்டுபிடிச்சிருவாங்க, நான் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் என் பேச்சை கேட்காம கிறிஷை பார்க்க வரதான் போகிறோம் அப்படின்னுலாம் அவங்க முடிவெடுத்துட்டாங்கம்மா. என்னென்னவோ சொல்லி சமாளித்தேன், அதெல்லாம் கேட்குற மாதிரியே இல்லை. முத்து எல்லாரும் முன்னாடி என்னை அவமானப்படுத்துறாரு, உங்கள் வேலையை பாருங்க, யாரை பார்க்க போகணும் பார்க்கக்கூடாதுன்னு எனக்கு தெரியும், நீங்கள் இதில் தலையிடாதீங்கன்னு சொல்கிறாங்கம்மா. என் பையனை பார்க்க வர்றதுக்கு அவங்களுக்கு என்னம்மா உரிமையும் தகுதியும் இருக்குது? இப்போ நான் போனேன்னா கண்டிப்பாக நான் தான் கிறிஷோட அம்மான்ற உண்மை முத்து மீனாவுக்கு தெரிஞ்சா என்னை விஜயாத்தக்கிட்ட மட்டும் இல்லாமல் என்னையே நம்பிட்டு இருக்க மனோஜ்கிட்டையும் வசமாக மாட்டி விட்டு என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்கம்மா. இப்படி எதுவுமே நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த முத்துவையும் மீனாவையும் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவும் செய்யாது. அவங்கள முதல்லையே வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நிறைய பிரச்சனை செஞ்சேன். ஆனால் என்னால் எதுவுமே செய்ய முடியல. இப்போ நான் தான் அவங்கக்கிட்ட வசமாக மாட்டிப்பேன் போலயே. என்னை பற்றின உண்மையை கிறிஷே முத்துக்கிட்டேயும் மீனாக்கிட்டேயும் சொல்லிட்டா அவ்வளவுதான். சந்தோஷமாக இப்போ தான் நான் மனோஜ் கூட வாழ ஆரம்பிச்சிருக்கேன். என்னை மனோஜ் ரொம்ப நம்பிட்டு இருக்காரு. என்னை பற்றின உண்மை தெரிஞ்சா அவ்வளவுதான், யாரும் என்னை ஏற்றுக்க மாட்டாங்கம்மா. அந்த வீட்டில் நான் மருமகளாகவே இருக்க முடியாது, என்னம்மா செய்ய அப்படின்னு சொல்ல, சரி ரோகிணி அப்போ நீ பேசாமல் பார்லருக்கு கிளம்பு, நான் தான் கிறிஷோட பாட்டின்னு எல்லாருக்கும் தெரியுமே, நானே போய் பார்த்துட்டு வரேன். கிறிஷ் என்ன கொஞ்ச நேரம் உன் மேலே கோவப்படுவான், அவன் சின்ன பையன் தானே, அவனை எப்படியாவது நான் சமாளிச்சிடுறேன், நீ பேசாமல் உன் வேலையை பார்த்துட்டு கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா, என்ன இருந்தாலும் நான் தான் வந்து பார்க்கணுன்னு கிறிஷும் ஆசைப்படுறான், அவங்க டீச்சரும் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, என்னம்மா செய்ய அப்படின்னு கேட்க, உனக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொல்லி நான் சமாளிக்கிறேன், எவ்வளவோ பொய் சொன்னேன், அது எல்லாத்துக்கும் துணையாக இருந்து இங்கே மீனாவையும் முத்துவையும் நான் சமாளிக்கலையா, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் ரோகிணி அவங்க அம்மா பேச்சை கேட்காம, சரிம்மா நீ கிளம்பு, ரெண்டு பேரும் போவோம், என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் பையனுக்காக இதுக்கு கூட நான் வரலனா எப்படிம்மா, அவன் ரொம்ப மனசு வேதனைப்படுவான். மற்ற பசங்களோட அம்மா அப்பா வந்து நிற்கும்போது இங்கே கிறிஷுக்குன்னு நீ மட்டும் போனால் அவன் எவ்வளோ கஷ்டப்படுவான்னு எனக்கு நல்லாவே தெரியுமா, என்ன ஆனாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாம் நீ கிளம்புன்னு சொல்லி ரோஹிணி அவங்க அம்மா எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அதை கேட்காம கிறிஷ்காக ஸ்கூலுக்கு ரெண்டு பேருமே கிளம்பி போகிறாங்க. இங்கே அண்ணாமலை ஏற்கனவே ஸ்கூலுக்கு போனதால் அவருக்கு கொடுத்த வேலையை செஞ்சிட்ருக்காரு. முத்துவும் மீனாவும் அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு அங்கே கிறிஷை பார்க்கறதுக்காக ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஓரமாக நின்றுட்டுருக்காங்க முத்து. இங்கே மீனா கிட்ட சொல்கிறாங்க, நாம் என்னென்னு போய் அங்கே கிறிஷை பார்க்குறது, எல்லாரும் அப்பா அம்மாலாம் வந்திருக்காங்க, கிறிஷுக்கு அவங்க அம்மா வந்தாங்களான்னு வேற தெரியலையே அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு மீனாவும் அவங்க அம்மா வரலனாலும் பரவாயில்ல, கிறிஷுக்காக நாம் வந்திருக்கோம்ல, கிறிஷ் நம்மளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நானும் கிறிஷ்கிட்ட பேசணுன்றதுக்காக தானே வந்தோம், முதல்ல கிறிஷோட கிளாஸ் எங்கே இருக்குன்னு பார்ப்போம், அங்கே போய் அதுக்கப்புறமா கேட்டுக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிறிஷ் எங்கே படிக்கிறானோ அந்த இடத்துல போயிட்டு கிறிஷை பார்க்குறாங்க மீனா. மீனாவை பார்த்த உடனே கிறிஷ், மீனாத்தை நீங்கள் இன்றைக்கி வந்திருக்கீங்களா? எங்கள் அம்மாவும் பாட்டியும் கூட இன்றைக்கி வராங்க, எல்லாரோட அம்மா அப்பாலாம் வந்துடுவாங்க இன்றைக்கி, நீங்கள் வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு பேசிகிட்டு இருக்கான் கிறிஷ். உடனே முத்துவும், அன்னைக்கு நான் சொன்னேன்ல கிறிஷ், உன்னை பார்க்க மீனாவை கூட்டிகிட்டு வருவேன்னு, அதான் நீ எப்படி ஆசைப்பட்டியோ அதே மாதிரி தான் மீனாவும் உன்னை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டா, அதான் நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டோம். இன்னைக்கு உன் அம்மாவும் வருவாங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் இப்போ வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன், வருவேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். இந்தா கிறிஷ் உனக்காக என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம் பாரு அப்படின்னு முத்துவும் மீனாவும் வாங்கிட்டு போன எல்லாத்தையுமே கிறிஷ் கிட்ட கொடுக்கும்போது தான் கிறிஷுக்கு ஞாபகம் வருது, முத்துவை பார்க்கக்கூடாது மீனா கிட்ட பேசக்கூடாதுன்னு அம்மா வேற சொல்லியிருக்காங்க. என்னை பார்க்க வந்த முத்து மாமா கிட்டேயும் மீனாத்தக்கிட்டையும் எப்படி பேசாமல் இருக்கிறது, அம்மா வேற இதெல்லாம் பார்த்துட்டா அவ்வளவுதான், ரொம்ப திட்ட ஆரம்பிச்சிருவாங்களே, அப்புறம் என்கிட்ட பேசவே மாட்டேன்னு வேற சொல்லுவாங்களே, அம்மா வர வரைக்கும் இவங்ககிட்ட பேசுவோம், இவங்களை சீக்கிரமாக இங்கேருந்து அனுப்பிட வேண்டியதான் அப்படின்னு கிறிஷும் நினைக்கிறான். இங்கே கிறிஷோட டீச்சரும் மீனா கிட்டேயும் முத்துக்கிட்டேயும், ஆமாம் நீங்கள் யார், நீங்கள் ஏன் வந்து கிறிஷ் கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, கிறிஷ் எங்களுக்கு தெரிஞ்சவங்களோட பையன்தான், அவனை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம், கொஞ்ச நேரம் பேசிட்டு இப்போவே கிளம்பிடுவோம், ஆமாம் கிறிஷோட அம்மா வந்தாங்களான்னு கேட்கும்போது இல்லை அவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே கிறிஷ் கிட்ட பேசிட்டு மீனாவும் முத்துவும் கிறிஷோட அம்மா வருவாங்கன்னு ரொம்ப நேரமாக காத்துட்ருக்காங்க. ஆனால் ரோஹிணி பயந்துக்கிட்டே அங்கேருந்து வரதுக்கு ரொம்பவே நேரமாயிருது. மீனாவும் முத்துவும் கிறிஷ் கிட்ட பேசிட்டு, சரி நாங்கள் கிளம்புறோம், நீ வந்து நல்லபடியாக படிக்கணும் சரியா, உனக்கு ஏதாவது வேணும்னா யாருக்கும் தெரியாமல் எனக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு முத்து சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. கிளம்புனது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை அங்கே வேலை செய்கிறதுனால முத்துவும் மீனாவும் அண்ணாமலையும் பார்க்க போயிட்டு அண்ணாமலை கிட்ட நின்று பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே கிறிஷோட பாட்டியும் ரோகிணியும் அந்த பக்கமாக கிறிஷை பார்க்கறதுக்காக போகிறாங்க. இங்கே கிறிஷ் ரோஹிணி வருவாங்கன்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்ததுனால ரோஹிணியை பார்த்த உடனே அம்மா வந்துட்டீங்களா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே போய் இங்கே ரோஹிணி பக்கத்தில் போகிறான். என்ன கிறிஷ் யார் அம்மானை கூப்பிட்றான்னு மீனா திரும்பி பார்க்குறாங்க. அங்கே கிறிஷோட பாட்டியும் ரோகிணியும் நிற்கிறத பார்த்துட்டு மீனா பேரதிர்ச்சி அடைகிறாங்க.
உடனே முத்துவை கூப்பிட்டு சொல்கிறாங்க, அங்கே பாருங்க யார் வந்திருக்காங்கன்னு அப்படின்னு சொல்ல, யாரு கிறிஷோட அம்மாவா அப்படின்னு கேட்க, கிறிஷோட அம்மா தான், ஆனால் நம்ம வீட்டில் இருக்க ரோகிணி வந்திருக்காங்க. அப்போ கிறிஷோட அம்மா நம்ம வீட்டில் இருக்க ரோகிணியாங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு மீனா சொல்ல, உடனே அண்ணாமலையும் பார்க்குறாரு. இவங்க 3 பேரும் பார்க்குறது இங்கே ரோகிணிக்கு தெரியாமல் இருக்கிறதுனால அவங்க பாட்டுக்கு கிறிஷோட அங்கே டீச்சர்கிட்ட போய் பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன ஏதுன்னு கேட்டு கிறிஷ் எப்படி படிக்கிறான் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, இந்த ரோகிணி எதுக்காக இந்த ஸ்கூலுக்கு வந்தா? ஒருவேளை இவ தான் இங்கே கிறிஷோட அம்மாவா இருக்குமா? அதனால தான் காலையில் நீங்கள் எதுக்கு ஸ்கூலுக்கு போகிறீங்கன்னு அத்தனை முறை கேள்வி கேட்டாலா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, என்ன முத்து இதெல்லாம், இங்கே ரோகிணி பார்லருக்கு போயிருப்பான்னு நாம் எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் கிறிஷோட அம்மாவா ரோகிணி வந்திருக்கிறத என்னால் ஏற்றுக்கவே முடியலையே, இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு கேட்க, மாமா நாங்களே இப்போ தான் கிறிஷை பார்த்தோம். தன்னுடைய அம்மா வருவாங்கன்னு கிறிஷ் ரொம்பவே ஆசையாக இருந்தான். ஆனால் ரோகிணி வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. கிறிஷோட பாட்டிக்கிட்ட உங்கள் பொண்ணு எங்கே இருக்காங்கன்னு கேட்டப்பெல்லாம் ஒழுங்காகவே பதில் சொல்லலை. எனக்கு என்னவோ சந்தேகமாகவே இருக்குது. என்ன ஏதுன்னு முதல்ல ரோகிணியை பற்றியும் கிறிஷை பற்றியும் விசாரிக்கணும். கிறிஷ் இந்த ஸ்கூலில் தானே வேலை பார்க்குறான், உங்களால் கேட்டு தெரிஞ்சுக்க முடியாதா மாமா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. உடனே அண்ணாமலையும் கொஞ்சம் அமைதியாக இங்கே நில்லுங்க, நீங்கள் இங்கே இருக்கிறது ரோகிணிக்கு தெரிய வேண்டான்னு சொல்லிட்டு உடனே இந்த கிறிஷை பற்றி அங்கே எல்லாருக்கிட்டையும் விசாரிக்கிறாரு அண்ணாமலை. அங்கே வேலை பார்க்குறவங்களும் அந்த பையனோட அம்மா அவங்க தான், அவங்க பேர் ரோகிணி, அந்த பக்கத்தில் இருக்கிறவங்க அந்த கிறிஷோட பாட்டி அப்படின்னு ரொம்பவே தெளிவாக சொல்ல, இதெல்லாம் கேட்ட முத்து, மீனா, அண்ணாமலைன்னு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. ரோகிணிக்கு அப்போ ஏற்கனவே கல்யாணமாகி கிறிஷ் தான் அவங்களோட பையனாக இருக்கும்போது எதுக்காக இந்த உண்மையை ரோகிணி மறைக்கணும்? இன்னைக்கு ரோகிணி ஸ்கூலுக்கு வர போய் இந்த உண்மையெல்லாம் தெரிய வந்தது. இல்லைனா இந்த ரோகிணி சொல்கிற எல்லாத்தையும் நம்பிட்டு தானே இருப்போம். அது மட்டும் இல்லாமல் இவங்க அம்மா இத்தனை நாள் பக்கத்தூரில் இருந்திருக்கிறாங்க. ஆனால் தனக்கு அம்மாவே இல்லைன்னு ரோஹிணி பொய் சொல்லி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அப்பாவால் எனக்கு அப்பா செஞ்ச பிஸ்னஸாலையும் அவர் ரொம்ப வசதி வாய்ப்போடு இருந்ததாலையும் அப்பா என்னை விட்டு பிரிஞ்சாலும் சொத்தெல்லாம் வரப்போகுது அப்படின்னு விஜயாவை ரொம்பவே ஏமாத்திட்டு இருக்க இந்த ரோகிணியை நாம் எல்லாரும் நம்பி ஏமாந்துட்டோம் முத்து அப்படின்னு கண் கலங்கி நிற்கிறாரு அண்ணாமலை. அண்ணாமலைக்கு ரோஹிணி இப்படி ஏமாத்துனதுனால ரொம்பவே கோவம் வருது. இந்த உண்மையை ரோஹிணி கிட்ட கேட்காம முதல்ல வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கோவமா பேசுறாரு அண்ணாமலை. உடனே மீனாவும், இதுக்காக தான் நான் கிறிஷை பார்க்க போறேன்னு நாங்கள் 2 பேரும் பேசிட்டு இருந்தப்ப அதெல்லாம் எதுக்கு போகணும்னு விஜயாத்த கூட சேர்ந்துட்டு அந்த பேச்சு பேசுனாங்க ரோகிணி. இங்கே வந்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது இந்த ரோகிணி தான் தன்னுடைய அம்மான்ற உண்மையை கிறிஷ் கூட எங்ககிட்ட சொல்லவே இல்லை. இவங்க எல்லாருமே இந்த உண்மையை மறைச்சிருக்காங்க ரோகிணியோட வாழ்க்கைக்காக. என்னன்னு சொல்றது? சரி மாமா, உங்களுக்கு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா சொல்லுங்க, நாங்கள் வீட்டுக்கு தான் கிளம்புறோம், நீங்களும் வரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அண்ணாமலை சொல்கிறாரு, ஆமாம் முத்து, வீட்டுக்கு கிளம்பலாம். இங்கே இருந்தால் அப்புறம் ரோஹிணி மேலே உள்ள கோவத்தில் பெரிய பிரச்சனையே வந்துடும். முதல்ல விஜயாவை போயிட்டு நல்லா கேள்வி கேட்கணும். நான் கேட்குற கேள்விக்கு விஜயா முதல்ல பதில் சொல்லட்டும். ஏன்னா ரோஹிணியை பற்றின உண்மை மனோஜ் விஜயாவுக்கு தெரியுமான்றதே நம்மளுக்கு சந்தேகமால இருக்குது. இவங்களையும் நம்ம நம்பியிருக்க கூடாது. ரோஹிணிக்காக பெரிய பொய் சொன்ன விஜயா கண்டிப்பாக உண்மையை கூட மறைச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வேலையெல்லாம் முடிச்சுட்டு முத்து மீனா கூடயே வீட்டுக்கும் கிளம்பிடுறாரு. முத்து பேசிக்கிட்டே போறாரு. பாத்தீங்களாப்பா இந்த பார்லர்லம்மா எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்காங்கன்னு. இவங்களை போய் நம்ம நம்பிட்டு இருந்தோம் பாருங்க. பொய் சொல்லி ஏமாத்தி மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ வரைக்கும் தான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு அம்மாவை ஏமாத்த போய் தானப்பா அம்மா தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. நீங்களே வந்து உண்மையை சொல்லுங்க. எனக்கு பார்லம்மா மேலே அப்போவே சந்தேகம் இருந்தது, ஆனால் இன்னைக்கு தான் உண்மை என்னன்னு தெரிய வந்திருக்கு அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்காரு. மூணு பேரும் ரொம்பவே கோவமாக வீட்டுக்குள்ளே போக இங்கே மீனா வந்த உடனே விஜயா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன மீனா, வெளியில போய் இங்கே முத்து கூட போக வேண்டிய இடத்துக்குலாம் போயிட்டு வந்துட்டியா? இப்போதான் உனக்கு வீட்டு ஞாபகமே வருது. வீட்டில் ஏதாவது வேலை செய்யணும்னு நீ பாட்டுக்கு வெளியில கிளம்பி போயிடுற. வீட்டு வேலையெல்லாம் நாளையிலேருந்து நானே பார்க்கட்டுமா? சம்பாதிக்கிற திமிரில் இப்படி நடந்துக்கிறியா? ஆனால் ரோஹிணியை பாரு, எவ்வளோ சம்பாதிச்சாலும் உன்ன மாதிரி திமிரா நடந்துக்க மாட்டா அப்படின்னு ரோஹிணியை விட்டு கொடுக்காம பேச கோவமா இருந்த அண்ணாமலை விஜயாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. இதெல்லாம் எதிர்பார்க்காத விஜயாவும் பேரதிர்ச்சி அடையிறாங்க, அழுக ஆரம்பிக்கிறாங்க. என்னங்க நீங்கள் வந்த உடனே வீட்டில் என்ன பிரச்சனைனே கூட கேட்காம இப்படி என்னை வெளுத்து வாங்குறீங்களே, என்னங்க நீங்கள் வேலைக்கு தானே போயிட்டு வரீங்க, ஏங்க ஏன் மேலே கோவப்படுறீங்க, மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி இப்படியெல்லாம் நடந்துக்கிறீங்களா அப்படின்னு விஜயா அழுதுகிட்டே கேட்க உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, இன்னொரு தடவை மீனா முத்துவை பற்றி ஏதாவது தப்பாக பேசுன பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். மீனா முத்துவை பற்றி பேச இந்த வீட்டில் இருக்க யாருக்கும் தகுதியும் இல்லை, உரிமையும் இல்லை. அவங்கள முதல்ல புரிஞ்சுக்கோங்க. உன் மருமக ரோஹிணி யாருன்ற உண்மை முதல்ல உனக்கு தெரியுமா? ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் மாதிரி ஒரு பையன் வேற இருக்கானே, இந்த உண்மையெல்லாம் ரோஹிணி மட்டும்தான் எங்ககிட்ட மறைச்சாலா, இல்லை நீயும் இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு எங்களை ஏமாத்திட்டு இருந்தியா விஜயா அப்படின்னு வந்த உடனே அண்ணாமலை ரொம்ப கோவமாக விஜயாவை கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே விஜயாவும் என்னங்க சொல்கிறீங்க, ரோஹிணிக்கு கல்யாணம் ஆயிருக்கா, பையன் வேற இருக்கா, இதெல்லாம் எனக்கே தெரியாதுங்க, இந்த கோவத்தில் தான் என்ன வெளுத்து வாங்குறீங்களா? முத்து என்னதான் நடந்தது? ஒன்னால தான் தேவையில்லாமல் பாரு என் வீட்டுக்காரர் எவ்வளோ கோவப்படுறாருன்னு அப்படின்னு சொல்லும்போதே மீனா சொல்கிறாங்க, அத்தை நாங்கள் ஒன்றும் தேவையில்லாமல் அண்ணாமலை மாமா இவ்வளோ கோவப்படுறதுக்கு காரணமாக இல்லை. நாங்கள் இன்றைக்கி கிறிஷை பார்க்க ஸ்கூலுக்கு போனோம். அப்போ தான் ரோஹிணியை பற்றின உண்மை எங்களுக்கு தெரிய வந்தது. அப்பப்போ கிறிஷை நாங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவோம்ல, அந்த கிறிஷோட அம்மாவே உங்கள் மருமக ரோஹிணி தான். உண்மையெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு என்ன ஏதுன்னு புரிஞ்சுக்கிட்டு தான் நாங்கள் வீட்டுக்கு வந்திருக்கோம். அதான் உங்கள் மேலே சந்தேகப்பட்டு மாமாவும் கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படின்னு அண்ணாமலையும் நடந்த எல்லாத்தையும் விஜயா கிட்ட சொல்ல விஜயா ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. ரோகிணி மேலே விஜயாவுக்கு ரொம்ப கோவம் வருது. இங்கே கிறிஷை பார்த்துட்டு கிறிஷையும் அவங்க அம்மாவையும் வீட்டில் விட்டுட்டு ரோஹிணி எப்பயும் போல் பார்லருக்கு போயிட்டு வர மாதிரியே வீட்டுக்கு வராங்க. வந்த ரோகிணி சிரிச்சுக்கிட்டே விஜயா கிட்ட பேச போகிறாங்க. விஜயா பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. எங்கே போயிட்டு வர ரோகிணின்னு கேட்க, பார்லருக்கு போயிட்டு வரேன், இன்னைக்கு ரொம்ப வேலை, அதனால ரொம்ப டயர்டாகவும் இருக்குது, மீனா காஃபி கொடுக்குறீங்களா மீனான்னு கேட்க உடனே அண்ணாமலையும், இந்த வீட்டில் வேணுன்றவங்க சமைச்சு சாப்பிடட்டும், அது மட்டும் இல்லாமல் நீ பார்லருக்கு போயிட்டு வரியா, பொய் சொல்லாத ரோகிணி, உன் பையன் கிறிஷை பார்க்க நீயும் ஸ்கூலுக்கு வந்தேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் முத்து மீனான்னு 3 பேரும் உண்மையை கண்டுபிடிச்சிட்டோம். இனியும் உண்மையை சொல்லாமல் மறைச்சேன்னா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். மனோஜை ஏமாத்துனேன், விஜயாவை ஏமாத்துனேன், இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருக்கல்ல அப்படின்னு அண்ணாமலை கேள்வி கேட்க, அந்த சமயம் கடையிலேருந்து வந்த மனோஜும் ஒன்றுமே புரியாமல் திரு திருன்னு முழிக்கிறாரு. எதுக்காக ரோகிணி அழுதுட்டுருக்கா? எங்கள் அப்பா வேற கேள்வி கேட்டுட்ருக்காங்க. ரோகிணி என் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கா, வீட்டில் உள்ள எல்லாரும் ரோகிணியை எப்போ பார்த்தாலும் திட்டி அவமானப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த முத்து மீனா கூட சேர்ந்துக்கிட்டு எங்கள் அப்பா என்ன பேச்சு பேசுகிறாங்கன்னு சொல்லி ரோஹிணிக்கு மனோஜ் சப்போர்ட் பண்ண போகிறாரு. அந்த சமயம் தான் விஜயா சொல்கிறாங்க, டேய் உங்கள் அப்பா பேசுகிறத முதல்ல கேளு. இந்த ரோகிணி நம்ம குடும்பத்தை மட்டும் இல்லை உன்னையும் என்னையும் ரொம்பவே ஏமாத்திட்டா மனோஜ். இனி ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்லை. பொய் சொல்லி ஏமாத்தின ரோகிணி இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நீ தான் ஒரு முடிவெடுக்கணும். ரோகிணி நம்மளை நம்ப வச்சு ஏமாத்திட்டா. அவள் ஏற்கனவே அவளுக்கு கல்யாணம் ஆயிருக்கு. நம்ம வீட்டுக்கு வருவான்ல கிறிஷ்ன்ற ஒரு பையன், அவன் தான் ரோகிணியோட பையனா. இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்ச உங்கள் அப்பா நம்மளையே சந்தேகப்பட்டு கேள்வி கேட்குறாரு. இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுதான் ரோஹிணியை மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சியான்னு கேட்குறாரு. என்ன பதில் சொல்ல இந்த ரோகிணியால்? நானும் அவமானப்பட்டு நிற்கிறேன் அப்படின்னு எல்லா உண்மையும் சொல்லி விஜயா அழ ஆரம்பிக்கிறாங்க. அண்ணாமலை முத்து மீனா மூலமாக உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மனோஜ் கண் கலங்கி அழுகிறாரு. ரோகிணியை பார்த்து கேள்வி கேட்குறாரு, இதுக்காக தான் உன் கையில் என் பேரெல்லாம் எழுதி வச்சியா? இப்படி நம்ப வச்சு ஏமாத்துறதுக்காகவா? நீ என்னை மட்டும்தான் விரும்புகிற அப்படின்னு அவ்வளோ உன் மேலே பாசமாக இருந்தேன். ஆனால் என்னை ஏமாற்ற உனக்கு எப்படி மனசு வந்தது? ஏற்கனவே உனக்கு கல்யாணம் ஆயிருக்கு, உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, ஒரு பையன் இருக்கான், உங்கள் அம்மாவும் இருக்கும்போது நீ எதுக்காக இப்படியெல்லாம் செய்யணும்? நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு எங்கள் அம்மா வேணா பணத்துக்காக ஆசைப்பட்டிருக்கலாம். ஆனால் நான் உன்னை உண்மையாகவே விரும்பினேன். அதனால தான் உன் கூட சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்பட்டேன். நீ எனக்காக எவ்வளவோ உதவி செஞ்சிருக்க, துணையாக இருந்திருக்க. என் வீட்டில் உள்ள மற்ற எல்லார விடையும் எனக்கு நீ தான் முக்கியம்னு நினச்சி உன் மேலே நான் அவ்வளோ பாசம் வச்சுருந்தேன். ஆனால் என்னையே நம்ப வச்சு ஏமாத்திட்டல. நான் உன்கிட்ட எந்த ஒரு உண்மையும் மறைக்கவே இல்லையே ரோகிணி. ஆனால் நீ எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்க. பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அப்பாவோட சொத்தெல்லாம் உனக்கு தான் மனோஜ் வரும்னு சொல்லி சொல்லி எங்களை ஏமாத்திட்டல. நான் சொத்துக்கு ஆசைப்படலை என் அம்மா மாதிரி. ஆனாலும் உன் கூட வாழணும்னு நினச்ச இந்த வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்ட ரோகிணி. உன்னை நம்பி நான் ஏமாந்ததுக்கு இனியும் உன் கூட வாழ தயாராக இல்லை. என் அப்பா இந்த உண்மையை சொன்னப்ப கூட நான் நம்பலை. ஆனால் என் அம்மா அழுதுகிட்டே சொல்ல இதெல்லாம் என்னால் ஏற்றுக்காமல் இருக்கவும் முடியல. நீ முதல்ல என்னை ஏமாத்துறதுக்கு உன் கூட நான் வாழவும் மாட்டேன், உன்னை நான் என்னைக்கும் மன்னிக்கவும் மாட்டேன். முதல்ல இந்த வீட்டை விட்டு கிளம்பு. நீ இனி என் மனைவியே கிடையாது. இவ்வளோ உண்மையை மறைச்சு நீ என்ன வேணாலும் செய்வ. அதனால் உன்னை நம்பி உன் கூட வாழ்ந்தா நான் இன்னும் ஏமாந்து போய் தான் நிற்கணும். போதும் ரோகிணி, போதும். நீ என்னை ஏமாத்துன வரைக்கும் போதும். இப்போவே இந்த வீட்டில் நீ இருக்காத, என் கண் முன்னாடியே இருக்காத. நீ கிளம்பி போயிரு. உன் குடும்பம்னு உனக்கு இருக்குல்ல, அவங்க கூடயே இருந்துக்கோ. இனி என்னை பற்றி நீ யோசிக்கவும் வேண்டாம், என் கூட நீ வாழவும் வேண்டாம். இதுதான் என்னுடைய முடிவு அப்படின்னு சொல்ல உடனே ரோகிணி அழுதுகிட்டே, மனோஜ், என் வாழ்க்கையே நான் உனக்காக தான் வாழ்ந்துட்டுருக்கேன். அப்படி இருக்கும்போது என்னை நீ மன்னிக்க கூடாதான்னு கேட்க, போதும் ரோகிணி, உன்னால் நான் ரொம்ப அவமானப்பட்டுட்டேன் அப்படின்னு ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாரு மனோஜ். இங்கே பதில் பேச முடியாத ரோகிணி, இப்படி முத்து, மீனா, அண்ணாமலை மாமாவால் இப்படி வசமாக மாட்டிப்பேன்னு தெரியாதே, மனோஜ் வேற வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாரு, என்னை யாரும் மன்னிக்க மாட்டாங்க போல, நிறைய பொய் சொல்லி ஏமாத்தினேன், என் உண்மை தெரிஞ்சால் சமாளிச்சிடலான்னு நினச்சேன், ஆனால் எல்லாருமே என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாங்களேன்னு மனோஜ் முன்னாடி பதில் பேச முடியாமல் அவமானப்பட்டு அழுதுகிட்டே வீட்டை விட்டு போகிறாங்க ரோகிணி.